வணக்கம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக நீங்கள் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான இந்த வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய ஒரு அதிதேவதை அப்படின்ற விஷயத்துக்கான கோவில் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனை மெயினாக தீரும், மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஆகும். அப்புறம் வேலைக்கு அமைப்பு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு வேலை அமைப்பு கிடைக்கும். வீடு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கு ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோயிலுங்க. ஆக அக்னீஸ்வரர் திருக்கோயிலில் நீங்கள் வழிபாடு பூஜைகள் சிறப்பு பண்ணும்போது உங்களுக்கான சொன்ன மாதிரி கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு திருமண தடை மெயினாக சுக்கிரன் இல்லையா பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி, அப்போ திருமண தடை அப்படின்ற விஷயம் நீங்கும். குழந்தை பாக்கிய யோகம் அமைப்பு தடை பிரச்சனையாக இருக்குது, அல்லது கணவன் மனைவியுடைய செக்ஸுவல் லைஃப் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா எல்லா விதமாக உங்களுக்கு இது மயிலாடுதுறை அதில் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோயில் பரணி நட்சத்திரத்துக்கான ஒரு அதிதேவதை ஸ்தலம்.
சரியாகும்.
அந்த ஸ்தலத்தில் போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கிய யோகம் கிடைக்கும், கணவன் மனைவிடையே இருக்க பிரச்சனை சண்டை விலகும், நிம்மதியான லைஃப் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல யோகங்கள் நடக்கும்.